ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுது பாருங்கள். காலையிலே ஒரு வேலை பார்த்து விட்டாச்சுங்க. கொஞ்சம் அப்படி இப்படின்னு உண்ணி பேனெல்லாம் இருந்துச்சுங்க. அப்புறம் போயிட்டு மெடிக்கலில் போயிட்டு நூற்றி இருபது ரூபா கொடுத்து ஒரு மருந்து ஒன்று வாங்கிட்டு வந்தேன். பதினஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்து குட்டிங்கெல்லாம் போட்டு அமுக்கி விடுங்க அப்படின்னாங்க. போட்டு நனைச்சி விடுங்க அப்படின்னாங்க. போட்டு நனைச்சி விட்டாச்சு. இது நான் அதுக்கு முன்னாடியே காலையிலேயே ஆல்ரெடி லிவர் டானிக் ஊற்றி விட்டேன். ரெண்டு ரெண்டரை ரெண்டரை எம்எல் ரெண்டரை எம்எல் லிவர் டானிக் ஊற்றி விட்டேன். ஊற்றி விட்டு தண்ணியை நனைச்சி விட்டோன்னே விட்டுட்டு கொல்லைக்குள்ளே கொண்டு வந்து விட்டுருக்கிறேன். அப்படியே ரிலாக்ஸாக எல்லாம் வெயிலுக்கு எதமாக நின்றுட்டு இருக்கிறாங்க. எனக்கு இருக்குது இருபது சென்ட் தாங்க இடம். நம்ம ஃபுல்லாக உல உலர் தீவனத்தை நம்பி தான் நம்ம வந்து ஆடு வளர்த்துட்ருக்கோம். முழுக்க முழுக்க கள்ளக்கொடியை நம்பிட்டே நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். கள்ளக்கொடி தான் எனக்கு கை கொடுக்குது. கடலைக்கொடி கிடைக்கிது. எங்கள் ஏரியாவில் வந்து சோளத்தட்டை கிடைக்காது. சோளத்தட்டை கிடைச்சா இன்னும் பெஸ்ட்டு. ஆனால் சோளத்தட்டை எல்லாம் வாங்கினோம்னா சாப் கட்டு வச்சு தான் வெட்ட முடியும். கடலைக்கொடின்றனால நான் கைனாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுறது. கால் மணி நேரம் அரை மணி நேரம் கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகும். ஒரு குடங்க அள்ளி கட்டையை கீழே போட்டு கத்தியை வச்சு கடை கடன்னு கட் பண்ணி அள்ளி வச்சேன்னா அதை சாப்பிட்டுக்கும். அதே போல் ஈவினிங் அதே மாதிரி வச்சுருவேன். காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் தீவனம் வச்சிடறேன். தீவனம் கேட்குறாங்க, நீங்கள் ரொம்ப செலவு பண்ணுற மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் செலவெல்லாம் கிடையாதுங்க. கோதுமை முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு கோதுமை கிடைக்கிதுங்க. அங்காடி அரிசி, அங்காடி அரிசின்னா கூப்பங்காடு கொடுத்து வாங்கணும்ல, அது இப்போ கடை பேர் சொல்லக்கூடாதான். அந்த அரிசி பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய் கிடைக்கிது. அந்த அரிசி வாங்கிங்க. உளுந்தம் பொக்கு இருபத்தஞ்சி ரூபா தாங்க கடையில். அந்த உளுந்தம் பொக்குன்னா உடைச்சது கிடையாது, உடைக்காமலே அந்த லாஸ்ட்டில் கொட்டி இது பண்ணி புடைச்சி தனியாக வச்சுருப்பாங்கள்ல, அது வந்து மில்லில் எல்லா மில்லுலையும் கிடைக்கும் உளுந்தம் பொக்கு. அது இருபத்தஞ்சி ரூபா தாங்க. சோளம் இருபத்தி ஆறு ரூபாய் கிடைக்கிது. கம்பு முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போகுது. அது சீசன் டைமில் இன்னும் நிறையா வாங்கினோம்னா பல்காக வாங்கினா இன்னும் கம்மியாக வாங்கி வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நான் ஊற வச்சுருவேங்க. ஊற வச்சுட்டு தாது உப்பு கலந்து ஒரு நாள் முன்னாடி ஊற வச்சுட்டு அடுத்த நாள் தாது உப்பு கலந்து இது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிலோ ரேஷியோவில் வச்சோன்னு வச்சுங்களேன். பத்து ஆடு தாயாடு பதினஞ்சு குட்டி நிற்கிது இப்போதைக்கு. அதில் நல்லா சாப்பிட்ற குட்டி வந்து ஒரு பன்னெண்டு குட்டி இருக்குது. மூணு குட்டி இன்னும் இப்போ ரெண்டு மூணு நாள் முன்னாடி போட்ட குட்டி, அதனால் அது சாப்பிடாது. பதிமூணு மொத்தம் இருபத்தி மூணு ப்ளஸ் ரெண்டு கிடா இருக்குது. மொத்தம் இருபத்தஞ்சுக்கும் இதுவே போதுங்க. நான் இதை வச்சு தான் ஓட்டிகிட்ருக்கேன். அடக்கம்னு பார்த்தீங்கன்னா நூறுரூபா நூற்றி பத்து ரூபா ஒரு நாளைக்கு செலவாகும், அவ்வளோதான். கொஞ்சம் கோதுமத்தோட கலந்து மிக்ஸ் பண்ணி காலையில் ஒரு டைம் மூணு கிலோ மூன்றரை கிலோ ஊற வச்சுட்டோம்னா போதும். நம்ம வந்து காலையில் ஒரு டைம் சாயங்காலம் ஒரு டைம் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஊறினதுக்கப்புறம் நல்லா திபு திபு நல்லா வெயிட் ஏறி கும்முன்னு ஆகிடும். சோளமாக ஊறினச்சு நல்லா பெருசாக வந்துடும். சோளம் கம்பு எல்லாமே நல்லா ஊறினுச்சு நல்லா லக்கம் கொடுக்கும் நமக்கு, நல்லா வந்துடுதுங்க. காலையில் லிவர் டானிக் ஊற்றிட்டு குளிப்பாட்டி விட்டதுக்கு எதுக்கும் எப்படி நிற்கிது பாருங்க எல்லாம் வெயிலில். இன்றைக்கி சனிக்கிழமைன்றனால நான் முருங்கைக்கீரை கொடுப்பேங்க. வாரத்துக்கு ஒரு டைம் வந்து முருங்கை மரம் மட்டும் நிறையா ஊனி வச்சிருக்கிறேன். வெளி ஃபுல்லாக முருங்கைக்கீரை ஊனி வச்சிருக்கிறேன். முருங்கை மரமாக போத்தா ஊனி வச்சிருக்கேன். போத்து வந்து ஆடு வந்து சுரண்டாது. மிச்ச மரத்தெல்லாம் சுரண்டி சுரண்டி போட்டு வரண்டி எடுத்து மரத்தை படம் அடிச்சிடும். முருங்கை மரத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் சுரண்டாது. அதில் பிசுன்ட்டு இருக்கனால என்னன்னு தெரியல. நம்ம தலை உடச்சி கொடுத்துறது, முருங்கை தலை உடச்சி கொடுக்குறது ஒரு டைம், வாரத்துக்கு ஒரு டைம் சனிக்கிழமை கொடுத்துறது. இது நான் ஏன் கொடுக்குறேன்னா, முருங்கைக்கீரை கொடுத்தா சுவாச கோளாறு, இந்த சளி தொல்லை, செரிமான அஜீரண பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காதுன்றாங்க. அதனால நான் மொத்த ஆட்டையும் அவுத்து விட்டுட்டு நீ குளிப்பாட்டி விட்டேன். இன்றைக்கி தான் குளிப்பாட்டிருக்கேன். நான் எப்பவும் பையனுக்கெல்லாம் மருந்து கொடுத்தது கிடையாது. கொடுத்து இப்போ குளிப்பாட்டி விட்டு நிப்பாட்டி இருக்கிறேன். காலையில் லிவர் டானிக் ஊற்றி விட்டாச்சுது. அதெல்லாம் ஜாலியாக ரிலாக்ஸாக வெயில் அப்படி எதமாக நிற்கிறாங்க. எனக்கெல்லாம் வெறும் இருபது சென்ட் தாங்க இடம் இருக்குது. எனக்கெல்லாம் விவசாய நிலம் மட்டும் ஒரு ஒரு ஏக்கர் விவசாய நிலம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக கொஞ்சோண்டு பசுந்தீவனம், அகத்தி, இது இதுன்னு எல்லாத்தையும் கலந்து மல்பெரி எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு செம்மையாக என் வீட்டுக்கு வீ- என்னோட வீடு வீடு இருக்க இடம் போக இருபது சென்ட் தான் இடம் இருக்குது. இந்த மாதிரி எனக்கு விவசாய நிலம் மட்டும் எனக்கு ஒரு ஏக்கர் தண்ணி பாசனத்தோடு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஆயிரம் தாய் தாராளமாக வளர்ப்பேங்க. ரெண்டு ஆளை வேலைக்கு வச்சுக்கிட்டு ஆயிரம் ஆடு வளர்ப்பேங்க. மாதத்துக்கு பத்து லட்ச ரூபா வருமானம் வருங்க. பத்து லட்சம் இருபது லட்சம் சம்பாதிக்கலாங்க. நம்ம தாங்க ஒன்றும் தெரியாமல் ஆடு தானே ஆடு தானேன்னு சொல்லி எல்லாம் அசால்ட்டாக இருக்கிறாங்க. நம்மளை இப்போ கிராமத்தை பொறுத்தளவில் தாராளமாக எல்லாம் துணிஞ்சு இறங்கலாங்க.